ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல சூப்பர் சிங்கர் லெவல் நிகழ்ச்சியோட ஜனவரி இருபது இன்னைக்கான மாலை ஐந்து மணி நிலவரப்படி பத்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சூப்பர் சிங்கர் லெவல் நிகழ்ச்சியில உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யாரா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி கடைசி இடமான பத்தாவது இடத்துல அன்பரசன் இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து முன்னூத்தி முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல பாலப்பிரியா இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து எழுநூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஐந்தாயிரத்து அறுநூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல ஃபர்கன் இருக்கிறாங்க. இவங்க ஏழாயிரத்து நூத்தி முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஆறாவது இடத்துல அப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து நானூத்தி எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல தவசல் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஓராயிரத்து இருநூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து மூன்றாவது இடத்துல நிகில் இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல திசாதனா இருக்கிறாங்க. இவங்க தொண்ணூத்தி மூணாயிரத்து இருநூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து முதல் இடத்தில் சரண் இருக்கிறாங்க. இவங்க தொண்ணூத்தி எட்டாயிரத்து எழுநூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது இன்னைக்கான மாலை ஐந்து மணி நிலவரப்படி பத்து போட்டியாளர்களும் வாங்கிய ஓட்டு முடிவு. ஸோ இந்த ஓட்டு முடிவில் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, ஸோ பத்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.